காலையில் வெறும் வயிற்றில் காபி குடிப்பதால் சிலருக்கு பலவிதமான விளைவுகள் ஏற்படலாம். அதை இப்போது பார்ப்போம். ஆசிடிடி, அமில அதிகரிப்பு சோகஸ்மைலி. காபியில் உள்ள காஃபீன் மற்றும் அமிலத்தன்மை காலியான வயிற்றில் அதிக அமில சுரப்பை தூண்டும். இதனால் எரிச்சல், அல்சர், வயிற்று வலி ஏற்படலாம். நரம்பியல் தாக்கம். வெறும் வயிற்றில் காபி குடிப்பதால் சிலருக்கு கையில் நடுக்கம், மயக்கம், திடீர் நரம்பு பதட்டம் ஏற்படும். நீர் இழப்பு. காபி சிறுநீர் உண்டாக்கும் தன்மை கொண்டது. வெறும் வயிற்றில் குடித்தால் உடலில் நீர் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உடல் சர்க்கரை அளவு தாறுமாறாகும். வெறும் வயிற்றில் காபி குடித்தால் இரத்தத்தில் இன்சுலின் தாக்கம் மாறி சர்க்கரை அளவு ஏறவோ இறங்கவோ வாய்ப்பு உள்ளது. காலை எழுந்ததும் முதலில் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கவும். காபி சாப்பாட்டுக்குப் பிறகு அல்லது சிறிது நேரம் கழித்து குடிக்கலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் நன்மைகள். உடலில் தேங்கிய கழிவுகள் வெளியேறும். செரிமானம் மேம்படும். தோல் பளிச்சிடும். சிறுநீர் பாதை சுத்தமாகும். சோர்வு குறையும். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். மலச்சிக்கல் தவிர்க்கலாம். குறைந்தது 1 முதல் 2 வரை கப் வெதுவெதுப்பான தண்ணீர் காலை எழுந்தவுடன் குடிப்பது சிறந்தது.